எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பல்லின் நிறம் வெள்ளை கிடையாது. உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கும். பல்லுன்னா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும் அப்படின்னு நிறைய விளம்பரங்கள்ல சொல்லி சொல்லி பல்லு வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ கெமிக்கல்களையெல்லாம் ரசாயனங்களையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற பசங்களையெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். பல்லினுடைய நிறம் வெள்ளை கிடையாது. உண்மையிலேயே நம்மளுக்கு தப்பா பாடம் நடத்தியிருக்காங்க. பல்லினுடைய நிறம் வெண்மை. வெண்மை என்பது வேறு, வெள்ளை என்பது வேறு. வெள்ளை அப்படிங்கிறது பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேர்னு இருந்தால் தான் அதுக்கு பேர் வெள்ளை. வெண்மை அப்படிங்கிறது ஒரு மாதிரியான பளிச்சுன்னு இல்லாம கண்ணை உறுத்தாம வெண்மை நிறமா இருக்கும். அதுக்கு பேர் தான் வெண்மை நிறம் அப்படின்னு பேர். நிறைய ஆஃப் ஒயிட்ல வேட்டி கட்டியிருக்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இயற்கை நெசவாளர்களை இயற்கை தறியில நெஞ்ச வேட்டிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீச்சிங் பண்ணாமல் வேட்டிகள் இருக்கும். ப்ளீச்சிங் பண்ண வேட்டிகள்லாம் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். ப்ளீச்சிங் பண்ணாமல் இயற்கையான தறியில் நெஞ்சு வரக்கூடிய அந்த நிறம் வந்து வெள்ளை நிறம் கம்மி மங்கலாக தான் இருக்கும். அது வந்து வெண்மை நிற வேட்டி. வெண்மை தான் ஒரு பல்லினுடைய உண்மையான நிறம், வெள்ளை கிடையாது. அந்த வெண்மை அப்படிங்கிறது ஒரு ஒரு மனிதனுக்கும் மாறுபடும். உடலினுடைய எல்லா உறுப்புகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடுறதை பார்க்கலாம். எனக்கு இருக்கக்கூடிய காது மாதிரி உலகத்துல யாருக்குமே இல்லைன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு கண்ணை பார்த்த உடனே ஒரு பையன் இந்த நடிகையினுடைய கண்ணு இது அப்படின்னு சொல்லிடுறான். காரணம் என்ன? அந்த நடிகையினுடைய கண்ணு என்ன மாதிரி இருக்கோ, என்ன மாதிரியான அழகுல இருக்கோ, அதே மாதிரியான கண்ணு உலகத்துல யாருக்குமே இல்லை. இந்த வேறுபாடு அப்படிங்கிறத இயற்கையினுடைய அடிப்படை, இயற்கையினுடைய அழகு எல்லாமே இந்த வேறுபாடு தான். அதே மாதிரி பல்லினுடைய நிறமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா பற்களுமே வந்து வெண்மை நிறத்துல தான் இருக்கும்.
இது வந்து இயல்பு. இப்போ ஒரு தோலினுடைய நிறம், ஸ்கின் டோன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தோலினுடைய நிறம் எப்படி இருக்கணும்? ஆப்பிரிக்காவில் பிறந்தவங்களுக்கு கருப்பாக இருக்கும், வெள்ளைக்காரங்களுக்கு வெள்ளை வெள்ளேர்னு தோல் இருக்கும். நம்மளுக்கு தமிழ்நாட்டு பசங்களுக்கு மாநிறமாக தோல் இருக்கும். ஏதோ ஒரு சுவையாக சொல்லுவாங்க, இறைவன் வந்து சப்பாத்தி சுட்டாராமா. சப்பாத்தி சுடையில் சப்பாத்தி சுடுறோம் அப்படின்னா வேகாத சப்பாத்தியெல்லாம் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். ரொம்ப நேரம் வெந்து கருகி போச்சுன்னா கருப்பு சப்பாத்தியாக இருக்கும். பதமாக சப்பாத்தி சுட்டு எடுத்தோம்னா தான் அது வந்து அந்த வெள்ளை வெள்ளேர்னும் இல்லாமல் கருப்பாகவும் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்கும் அந்த சப்பாத்தி. அப்போ சரியான பக்குவத்தில் சுட்டெடுத்த சப்பாத்தி எப்படி வெள்ளை வெள்ளேர்னு இல்லாமல் கண்ணங்கண்ணேர்னும் இல்லாமல் இருக்கோ, அதுபோல சரியான பக்குவத்தில் மனிதனை இறைவன் படைத்தான். அந்த மனிதர்கள் தான் நாங்கள் அப்படின்னு தமிழ் பசங்கள்லாம் சொல்கிறத நான் வந்து கேட்டிருக்கேன். கேட்குறதுக்கு நல்ல சுவையாக தான் இருக்குது. அப்போ மாநிறமாக இருக்குது. மாநிறமே தமிழ்நாட்டு பசங்க பூரா மாநிறம், எல்லா பசங்களுமே மாநிறமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், ஒரே மாதிரியான நிறமாக மாநிறத்தில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எனக்கு இருக்கக்கூடிய அந்த தோலினுடைய நிறம் மாதிரி வேறு யாருக்குமே இல்லை. தோலினுடைய நிறம் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது. அதை வந்து ஸ்கின் டோன் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து நாம் வந்து ஏற்றுக்கிறோம். ஆனால் பல்லினுடைய நிறத்தை மாத்திரம் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் பல்லு வெள்ளை வெள்ளேர்னு தான் இருக்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு அடிக்கடி போய் அந்த பல்லை வந்து ஒரு மாதிரியா சுரண்டி ப்ளீச்சிங் பண்ணிக்கிட்டே வருவாங்க. கொஞ்ச நாள் சென்று பற்கூச்சம் ஏற்பட்டுரும். இதனால் எதுக்கா மருத்துவத்துக்கு போகிறதே மருத்துவ பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறதுக்காக தான் இருக்கணும். ஆனால் நிறைய நிறைய பேர் மருத்துவம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் மருத்துவ பிரச்சனையை விலக்கி வாங்கிட்டு வர்றதை நம்ம வந்து பார்க்கலாம். பல்லினுடைய நிறம் உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும். வெண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய உடலினுடைய உறுப்புகளை இயற்கையின் அடிப்படையில் சரியான புரிதல் வேண்டும் நம்மளுக்கு. அப்படி புரிதலுக்கான முயற்சிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இயல்பாகவே இயற்கையாகவே மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ்ந்துட முடியும். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் marabu மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சிந்தனை பண்ணலாம்.